எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வெயில் பயங்கரமாக அடிக்குது. இது இந்த கம்பில் தான், இதுதான் நாட்டுக்கம்பு. இந்த கம்பு வச்சு தான் இப்போது ஒரு கம்மங்கூழ் செய்ய போகிறோம். சூப்பராக கம்மங்கஞ்சி, கூழ் கஞ்சி, வில்லேஜெல்லாம் கூழ், இங்கே கஞ்சி, கம்மங்கஞ்சி செய்யலாம். கம்பு இந்த மாதிரி கம்பு வாங்குங்க, எங்கே போய் வாங்கினாலும் சூப்பராக இந்த கம்பு வச்சு சூப்பராக வெயிலுக்கு ஏற்றதாக ஹெல்த்தியானதாக ஒன்று செய்யலாம் வாங்க. வெயில் பட்ட கலப்புது. கட்டாயம் வயசானவங்க, சுகர் இருக்கிறவங்க, எல்லாம் நார்மலாக இருக்கிறவங்க கூட, குழந்தைங்களுக்கு கூட 2 வயசு குழந்தையிலேருந்து தரலாம். கம்மங்கஞ்சி பாருங்கள், 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். உப்பு ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் உப்பு எவ்வளோ தேவையோ, ஆனால் அரை ஸ்பூன் போடுங்க. கம்பு பாருங்கள், 1 கிலோ வாங்கி நல்லா மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா அப்பப்போ அதை நுணுக்கிட்டு இருக்கக்கூடாது. நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன், மிஷினில் போடல. டெய்லி காலையில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கஞ்சி. இந்த ஸ்பூனில், இந்த கரண்டியில், குட்டி கரண்டியில் 2 கரண்டி போட்டிங்கன்னா 4 டம்ளர் வரும். இப்போ தண்ணி கொதிக்குது. இதுக்கு 1 டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்கலாம். ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கம்பு நல்லா வாயில் மாட்டி கம்பு குடிக்க நல்லாயிருக்கும். மாவு மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா அது ஒரு மண் மாதிரி நல்லா இருக்காது. நல்லா தண்ணி கொதிச்ச பின்னாடி நல்லா இதை தண்ணி ஊற்றி கலக்கி, நம்ம ஒன்றும் பாதியும் அரைச்சதுனால கொஞ்சம் நேரம் வேகணும். அது உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா வச்சுக்கோங்க, திக்காக வேணும்னாலும் தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சிங்கன்னா திக்காக வரும். கம்மங்கஞ்செல்லாம் கொஞ்சம் தண்ணியாக குடிச்சிங்க, நல்லா மோஷன் போகும், வயிறுக்கு நல்லது. வெயிலுக்கு அவ்வளோ குளிர்ச்சி கம்மங்கஞ்சி, அவ்வளோ நல்லது. ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன், வில்லேஜ்லேருந்து. இங்கே கம்பு டேஸ்ட்டு வரல, அதனால் ஊரில் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அங்கேருந்து வாங்கி ஒரு 5 கிலோ வாங்கி அங்கே ஒரு 2 கிலோ வச்சுட்டு 3 கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 1 கிலோ அன்றைக்கி காய வச்சா சரி அப்பப்போ நாமளே மிக்சியில் அரைச்சிக்கலாம், மிஷினில் வேணான்னு இப்போ 1 கிலோ இது கரெக்டாக. இது ரெண்டாவது நாள் செய்கிறேன். சரி வெயில் அதிகமாக இருக்குது, ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கரண்டியில் 2 கரண்டி நிறைய நிறையா போட்டிங்கன்னா ஒரு 4 டம்ளர் வரும், போதும் காலையில். இதில் கட்டாயம் தயிர், உப்பு போட்டோம். தயிர் பாருங்கள், ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். மோராக அடித்து ஊற்றிக்கோங்க, நான் மோர் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். 1 டம்ளர் மோர். சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு குடிங்க பாருங்கள், செம்ம ரொம்ப சத்தானது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நல்லா வேகணும், ஏன்னா நம்ம ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சி வச்சுருக்கோம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப இது ஒரு சாதாரண விஷயம், ஆனால் ரொம்ப இதில் சத்தானது. இந்த வெயில் இப்போ ஆரம்பமே பயங்கரமாக வெயில் அடிக்குது. இந்த வெயிலுக்கு இதெல்லாம் குடித்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த சூட்டை தணிக்கும், உடம்புக்கு சத்தும் நல்லா. காலையில் எந்திரிச்ச உடனே இந்த கஞ்சி காய்ச்சி குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது வெறும் வயிற்றுல.
கருப்பரிசி கஞ்சி குடிப்பேன். வாரத்தில் 2-3 நாள் தான் இந்த மாதிரி கஞ்சி, மீதி நாள் எல்லாமே கருப்பரிசி தான். 10 கிலோ ஆர்ட்ரு பண்ணியிருக்கேன். ஒட்டுக்கா பண்ணி அது 25 கிலோ ஒட்டுக்கா பண்ணி வாங்கிறது. எங்கேன்னு தெரியல, ஏதோ தஞ்சாவூர் சைடுன்னு நினைக்கிறேன். எங்கேன்னு தெரில, கேட்டு போடுறேங்க வந்த பின்னாடி. 10 கிலோவுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு கிலோ 200 ரூபா. சரி, அப்பப்போ 250 ரூபா இங்கெல்லாம் கடையில். அதனால் 200 ரூபாய்க்கு ஆர்ட்ரு பண்ணியிருக்கோம். ஒரு 2-3 பேர் சேர்ந்து, ஒருத்தர் 10 கிலோ, ஒருத்தர் 5 கிலோ, நான் ஒரு 10 கிலோ, அந்த மாதிரி. நல்லா வேகணும். வெந்தாலே அதே கொல கொலன்னு ஆகிடும் பாருங்கள். இப்போ மோர் ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயம் உரித்து போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா ஆறின பின்னாடி அந்த கஞ்சி குடிக்கக்குள்ளே தான் வெங்காயத்தை கலக்கணும். நீங்கள் முதல்ல கலந்துட்டிங்கன்னா அந்த சூட்டுக்கு ஒரு மாதிரி வெங்காயம் வெந்துடுது, அந்த டேஸ்ட் வரதில்லை, சப்புன்னு இருக்குது, குடிக்கவே ஒரு மாதிரி இருக்குது. அதனால் நான் 2-3 தடவை அந்த தப்பு பண்ணிட்டேன். அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கஞ்சிக்கு நம்ம ஆறின பின்னாடி நம்ம எப்போ குடிக்கிறோம், ஒரு வெது வெதுன்னு இருக்கக்குள்ளே குடிங்க. வெயில் தான் ஆறுனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வேகட்டும். ஏன்னா நான் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்து பாருங்கள், கொல கொல கொலன்னு ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு போட்டாச்சு. ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆறின பின்னாடி இந்த மோரை ஊற்றுங்க. இப்போயே மோர் ஊற்றாதீங்க. மோர் அதே மாதிரி சூட்டில் ஊற்றுனா டேஸ்ட்டு போயிடுது. ஓரளவுக்கு ஆறிடுச்சு. மோர் ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். மோர் ஒரு டம்ளர் ஊற்றியாச்சு. வெங்காயம் ஒரு 5 குட்டி வெங்காயம், பெருசு பெருசாக கொஞ்சம் சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு. போட்டுக்கலாங்களா? இது வாயில் மாட்டி சாப்பிடக்குள்ளே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த கம்பு எல்லா சூப்பர் மார்க்கெட்டு, ஹோல்சேல் கடை, எல்லா கடையிலையும் கிடைக்கிது. 200 கிராம் பாக்கெட்டே விற்கிது. கம்பு வாங்கக்குள்ளே உஷாராக வாங்க. நிறைய பேர் கம்பு வாங்க தெரியாது. வில்லேஜில் இப்போ எங்கள் மாதிரி வந்தவங்களுக்கு தான் அந்த கம்பு தெரியும். குட்டி குட்டியாக இருக்கும் கம்பு. அந்த கம்பு தான் நாட்டு கம்பு. டேஸ்ட்டு, உடம்புக்கு சத்து, ரொம்ப நல்லது. குண்டாக இருக்கும். அந்த குண்டு கம்பு வாங்காதீங்க. குட்டி குட்டியாக இருக்கிறதா பாக்கெட்டாக பார்த்து எடுங்க. நாட்டு கம்புன்னு கேட்டால் அவங்களே தருவாங்க. இல்லைன்னா நீங்களே பார்த்து எடுக்கிறதா இருந்தாலும் பாக்கெட்டுக்குள்ளே கம்பு குட்டி குட்டியாக இருக்கணும். பெருசாக இருக்கிறது எடுக்காதீங்க, டேஸ்ட் வராது, சத்து கிடையாது அதில் அவ்வளோவா. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காலையில் இது குடிச்சிட்டா மத்தியானம் வரைக்கும் 12 மணி வரைக்கும் பசியே எடுக்கிறதில்ல. ஒரு 3 டம்ளர் குடிச்சிட்டோம்னா அது 3 டம்ளருக்கு மேலேயே ஆயிடுச்சு. 4 டம்ளர் குடிச்சிட்டா பசியே எடுக்காது. கம்மங்கூழ் ரெடி. வாங்க, சூப்பராக காலையில் ஹெல்த்தியானது, வெயிலுக்கு ஏற்றது எல்லாருக்குமே. இப்போ எங்கள் வயசு ஒரு 40-50 வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் கட்டாயம் இந்த மாதிரி குடிங்க. குழந்தைங்களுக்கு 1.5 வயசுக்கு மேலே, 2 வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு இந்த கஞ்செல்லாம் கொடுக்கலாம். அவ்வளோ நல்லது. வெயில் அதுவும் பட்டை கலப்புது வெயில். இந்த வெயிலுக்கு ஏற்ற கம்மங்கூழ் ரெடி. வாங்க, சூப்பராக குடிக்கலாம்.